அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி உட்கார்ந்து.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி கேபிஎஸ் சித்தார்த் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாவது வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேலியா?
அருமணி நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கை கால் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆவணநாடு ஸ்ரீ மாரியம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டியனுடன் அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பழங்கரை பி ஆர் சோமு சேர்ந்த வெற்றி வெள்ளையன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாதல் வாய்ப்பட்டை நாடு கரிகாலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்மபுரி துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவான் காலை துணையோடு புரட்டிப்பட்டி எம்எம்பி வடமாடு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்படும்.
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி கேபிஎல் சித்தா சார்பாக நாடு பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை அடக்கிய நோக்கத்தோடு
இந்த பெரிய டாடா ஏஸ் மாடு நிக்கல பாருங்க. தயவுசெய்து மாட்டுக்காரங்க வண்டி எடுங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கள்ளப்பட்டி சித்தார்த் கேபிஎல் சார்பாக
சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாபடை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி சத்தியபதி ஜி எம் சூர்யா சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீரர் குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆற்றமே மனந்திரைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாதத்தில் செல்ல மாட்ட,
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வணக்குது.
இந்த சிவகங்கை மண்ணிலே காலையும் சிலர் சிலிர்க்கின்றது.
சிறு சிரிக்கின்ற ஒற்றை சிங்கமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் எஸ்விஜி அஞ்சாம்படை குவேத் ஃபேன்ஸ் கிளப் சத்யா சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்விஜி அஞ்சாம்படை குவேத் ஃபேன்ஸ் கிளப் சத்யா சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியலை கைதட்டுங்கள் வீரர்களை ஒழுங்காக பொறுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்க வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்த கள்ளப்பட்டி கேபிய சித்தா சார்பாக சேரும் சிறுகுடி நாடு பனையூர் ஐயனார் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவர்கள் காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக அப்ப நீங்களே இப்படி பண்ண அப்படி மாட்டு மேல தப்பக்கூடாது விதிமுறை இருக்கு. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடன் மேலையா?
ஒன்பது வீரர்களா? கருமையிற நாயகனா?
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டு விளக்கம் நடந்து முடிந்த சுற்றில் பாப் துணையுடன் எஸ்விஜி அஞ்சாபடை வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய.